ஒரு வீட்டுக்கு போகின்றான். அயாச்சகன் என்பவருடைய வீடு. அந்த வீடு இன்றைக்கும் இருக்கிறது கேரள மாநிலத்திலே. ஏகாதசி முடிஞ்ச மறுநாள் துவாதசி திதி. முதல் நாள் கொலை பட்டினி அந்த வீட்டுக்கு அயாசகனும் அவருடைய தர்ம பத்தினியும். சங்கரனும் அதேதான், ஏகாதசி விரதம் தான். மறுநாள் துவாதசி பாரணை. பாரணை என்றால் மறுநாள் காலையில எழுந்து குளிச்சு பெருமாளை சேவிச்சு அதுக்கப்புறமா நெல்லிக்காய், சுண்டக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் சமைச்சு, எப்படி பாருங்க மருத்துவம் பாருங்க. முத நாள் முழுக்க சாப்பிடாம பட்னி இருந்து குடல் அசிடிட்டி வந்திருக்கும்ட்டு நம்ம பெரியவங்க செஞ்சு வச்ச மெனு முத கொண்டு சொல்லி வச்சிருக்காங்க சார். இது மாதிரி எந்த உலகத்துல இருக்கும், எந்த தர்மத்துல இருக்கும் பாருங்க. முத நாள் முழுக்க சாப்பிடாம இருந்துகிட்டு மறுநாளைக்கு 2.5 பக்கெட் பிரியாணியை அடிச்சின்னா மூணாவது நாள் உனக்கு சங்கூதிடுவான். அப்படி இருக்கப்படாது. நம்ம ஆளுங்க சில பேர் இப்ப டயட் இருக்கிறான் தெரியுமா, 5 நாளும் வெறும் கஞ்சியை குடிச்சிட்டு அல்லது பவுடர் ஏதோ ஒரு பவுடர்லாம் விற்கிறாங்களே அதை மாதிரி மட்டும் குடிச்சுக்குவேன் மேடம், ஃபுல் டயட்டு ரைட்டு, சனி ஞாயிறு இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன். நீ அப்ப 5 நாள் விரதம் இருந்து ஒரு புண்ணியம் இல்லையே. ஒரு சைக்கிள், தைப்பூசம்னா தைப்பூசம், ஏகாதசினா ஏகாதசி, சஷ்டினா சஷ்டி, கிருத்திகைனா கிருத்திகை, பிரதோஷம்னா பிரதோஷம், எது உங்களுக்கு பிடிக்குதோ அதுல நீங்க இருந்துக்கங்க. இப்படி ஒரு சிஸ்டம் எங்கேயாவது இருக்குமா? துவாதசி பாரணைக்கு சமைக்கிறதுக்கு அந்த வீட்டுல ஒண்ணுமே இல்லை. அயாச்சகன் நீராட போயிட்டாரு. அவருடைய பத்தினி வீட்டுக்குள்ள ஒண்ணுமில்லாத வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது, அவளும் ஸ்நானம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கா. வாசலிலே தங்க விக்கிரகமாக ஒரு பிள்ளை பாலசங்கரன் அம்மா பவதி பிக்ஷாந்தேகி என்று அழைக்கின்றான். வேகமா வந்து பாக்குறா அந்த பொண்ணு. பார்த்தா அப்படி ஒரு அழகு தேஜஸோடு அந்த குழந்தை இருக்கு. தாய்க்கே உரிய அந்த பாசம் மனதிற்குள்ளே சுரக்கிறது. ஏதோ நம்ம வீட்டுல
10 இட்லி தின்னதுக்கு அப்புறமும் அம்மா எனக்கு பால் வேணும்னு கேட்டால் கூட கொடுக்கறது தானே அம்மாவோட மனசு. இந்த பிள்ளை வந்து வாசல்ல நிற்கிறானே, இப்படி பிக்ஷை கேட்குறானே, அவனுக்கு கொடுக்க ஒன்றுமே இல்லையே, இப்படி ஒரு தரித்திரியமாக போயிட்டோமேன்னு அவள் அப்படியே மனசுக்குள்ள வெம்பி விதும்பி உள்ளே பார்க்கிறாள். ஒரு சின்ன மாடத்திலே காய்ந்து போன நெல்லிக்கனி, அந்த ஒரு நெல்லிக்கனியை வச்சு தான் அன்னைக்கு துவாதசி பாரணையை ஓட்டுறதா கணவனும் மனைவியும் திட்டம். அந்த நெல்லிக்கனியை எடுத்து கொண்டு வந்து குழந்தை சங்கரனுடைய அந்த பிக்ஷை ஓட்டிலே போட்டுவிட்டு திரும்பி கூட பார்ப்பதற்கு திராணியற்றவளாக அழுத கண்ணோடு உள்ளே ஓடிவிட்டாள். குழந்தை சங்கரனுக்கு அந்த நொடிப்பொழுதிலேயே அந்த குடும்பத்தினுடைய நிலைமை புரிந்தது.
மகாலட்சுமியை வேண்டி கனகதாரா ஸ்தவம் என்ற ஒரு அற்புதமான ஒரு ஸ்தோத்திர நூலை பாடுகின்றார். இது இந்த சரித்திரம் ரொம்ப பிரபலம். அந்த வீட்டு முற்றத்துக்குள்ள தங்க நெல்லிக்கனியா கொட்டிச்சு அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த தங்க நெல்லிக்கனி மழை பொழியறதுக்கு முன்னாடி திருமகளுக்கும் சங்கரனுக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துதான். இதுல நீங்க யோசிக்க வேண்டிய ஒண்ணு, ஒரு கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி தங்கத்துல நெல்லிக்கனி மழை பொழிய வைக்கக்கூடிய அளவுக்கு தவ வலிமையும் சொல்லாடலும் கவி புலமையும் இருக்கிற பிள்ளை பிக்ஷாந்தேகி கேக்குது. வேணும்னா நமக்கு பண்ண தெரியாதா? நமக்கெல்லாம் மட்டும் இந்த ரசவாதம்னு ஒன்று வள்ளல் பெருமான் பண்ணாருன்னு படிச்சிருக்கோமே, யாராவது கற்றுக்கிட்டோம்னா விட்டுருவோமா? வீட்டை ஒரு வழி பண்ணிட மாட்டோம். வீட்டில் அத்தனையும் பாத்ரூமில் இருக்கிற பைப்பு முத கொண்டு தங்கமாக மாற்றி விட்டுருவோம்ல, நம்ம செய்வோம்லங்க. பெருமக்களே, உத்தமர்களாகிய இந்த ஞானஸ்தர்களுக்கு என்ன பெருமை என்றால், அவர்களால் இந்த உலகத்திலே தனக்கு வேண்டுமென்றால் சாதித்து கொள்ள முடியாதது என்று ஒன்றுமே கிடையாது. அவங்க நினைச்சுக்கிட்டா எந்த விதமான ஒரு சுகானுபவத்துக்குள்ளும் திளைப்பதற்கான எல்லா வசதிகளையும் இருந்த இடத்திலேயே அவர்களால் பெற முடியும். ஆனால் அவர்கள் தனக்காக எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். உலகக்ஷேமத்திற்காக மட்டுமே தன்னுடைய ஆற்றலையும் கவித்துவத்தையும் வித்துவத்தையும் ஞானத்தையும் பக்தியையும் பயன்படுத்துபவர்களால் தான் அருளாளர்களாக, ஞானிகளாக, ஜகத்குருவாக மிளிர முடியும். அப்படி திருமகளுக்கும் சங்கரனுக்கும் என்ன வாதம் நடக்கிறது என்றால், கர்ம வினையினால தானே இந்த அயாச்சகன் இப்படி தரித்திரியமா இருக்கிறான், ஏழையா இருக்கிறான், பரம ஏழையா இருக்கிறான். அவனுக்கு நீ பக்காலத்தை வாங்கி இந்த மாதிரி மழை பொழின்னு சொன்னீன்னா ஊர்ல உள்ள எல்லாருக்கும் பண்ற மாதிரி இல்ல ஆகும் அப்படின்னு திருமகள் கேட்கிறாளாம். சங்கரன் சொல்றான், குழந்தை, அது பெரிய ஒரு நீளமான ஒரு விஷயம் சம்பாஷணை, இருந்தாலும் அதை நான் சுருக்கமாக சொல்றேன். ஆனானப்பட்ட மகாலட்சுமியையே தன்னுடைய பிரதிவாதத்தினால மடக்கிற ஆளு யாரு? நம்ம சங்கரர். என்ன சொல்றாரு தெரியுமா? அம்மா தாயே மகாலட்சுமி, நீ சொல்றது நிஜம்தான். அவரவர்களுடைய கர்ம வினைன்னு ஒன்று இருக்கு, அதை வச்சுதான் இந்த ஜென்மாவில் அவங்களுடைய வசதி வாய்ப்பு துன்பம் இன்பம் எல்லாமே அமையும். நாம ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த நியதி நீதி விதின்னு சொல்ற பத்தியா, அந்த விதி உன்னுடைய கருணை வெள்ளத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லையேம்மா.
நீ கருணையா ஒரு பார்வை பார்த்தீன்னா எப்பேற்பட்ட பரம ஏழையனுடைய அந்த விதியும் அவனுடைய அந்த குலத்தினுடைய சாபமும் உன்னுடைய ஒரு ஓர கடை கண் பார்வை பட்டுவிட்டால் எப்பேற்பட்ட விதியும் மாறி அவன் உலகத்திலே உத்தமமானாக தனவந்தனாக மாறிவிடுவானே, உன்னுடைய கருணை வெள்ளம் அப்பேற்பட்டதாச்சேன்னு மகாலட்சுமியை திருப்பி பார்த்து கேட்டாராம். மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நெல்லிக்கனி மழையை பொழிந்தார். அதை விட இன்னொன்னு, அந்த தாய் அயாச்சகனுடைய மனைவி அந்த பிள்ளைக்கு போடுற போது மனசுல இருந்த ஒரு நினப்பு, aathisankarar அதைத்தான் சொல்லுகிறார். அப்படி எப்படி தானம் பண்றது, எப்படி அந்த தர்மத்தை பண்றது அப்படின்னா, இப்படி கேட்கிற பிள்ளைக்கு நம்மளால இதைத்தானே போட முடிஞ்சதுன்னு மன முழுக்க அன்பும் கருணையும் ததும்பி நின்று அந்த தாய்மைக்கே உரிய குணத்தோடு அவள் அதனை இட்டாள். நெல்லிக்கனிக்காக பிரதிபகாரத்துக்காக நெல்லிக்கனி கொடுக்க சொல்லல, அவள் மனசுல தோன்றிய அந்த பாசத்திற்காக அன்பின் ஊற்றுக்காக அங்கே நெல்லிக்கனி மழையாக கொட்டியது. பெருமக்களே, ஒரு சொட்டு அன்பு நமக்கிட்ட உண்மையாக இருந்தால் இறைவன் நமக்கு எவ்வளவோ கொண்டு வந்து கொட்டுவதற்கு தயாராக இருக்கிறான். ஆதிசங்கரருடைய இந்த சரிதத்திலே இது முக்கியமான ஒரு விஷயம். அயாச்சகன் என்பவருடைய அந்த பரம்பரையினர் இன்றைக்கும் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இது எல்லாம் கட்டுக்கதை அல்ல. எப்படி அது முடியும், எப்படி அது நடக்கும் என்று கேள்வி கேட்பவர்களுக்கு வேதங்களை கசடர கற்று உண்மையாக இறைவனை மனதிற்குள்ளே தியானிப்பவனுக்கு ஐம்பூதங்களும் கட்டுப்படும். அதனால தான் இருந்த இடத்திலேயே நான் இப்படி சொல்றேன், ராமபிரானுக்கு கடலை கடப்பதற்கு பாலம் தேவைப்பட்டுச்சுங்க. ஆனால் ஆஞ்சநேய மகாபிரபுவுக்கு பாலம் தேவைப்படலை. ஸ்ரீராம் ஜெயராம் என்கின்ற திருநாமமே போதும். அப்ப நாமம் எவ்வளவு பெருசு, பகவானுடைய பெயர் எவ்வளவு பெரிய ஒரு சக்தியை தரக்கூடியது. அப்படி என்றால் இங்கே சங்கரர் துதித்த அந்த மகாலட்சுமி துதி என்கின்ற அந்த ஸ்லோகத்திற்கு அவ்வளவு வலிமை. அதனால் அங்கே நெல்லிக்கனி பொழிந்தது. இது எல்லா இடத்துலையும் பரவியது. இந்த செய்தி சங்கரனுடைய புகழ் எல்லாருக்கும் பரவியது. குழந்தை அமோகமா அழகா வளர்றான், ரொம்ப பெரிய வேத வித்தாக இருக்கின்றான் என்கின்ற செய்தி அவனுடைய தாய் அபயாம்பிகை ஆரியாம்பிகையினுடைய காதுகளுக்கு போகிறது. ரொம்ப சந்தோஷப்படுற அம்மா. இப்பொழுது குழந்தை சங்கரனுக்கு 8 வயது வருகிறது.
8 வயதிலே அம்மாவுக்கு என்ன ஆசை வரும்? பிள்ளைக்கு அந்த காலத்து முறைப்படி திருமணம் செய்யணும். நேற்று சொன்னோம் இல்லையா, இளம் வயதிலேயே திருமணம் செஞ்சு வச்சிருவாங்கன்னு. அப்படியெல்லாம் அம்மா கனவு கண்டுகிட்டு இருக்கா ஆரியாம்பிகை. ஆனால் குழந்தை சங்கரன் 8 வயதிலே அவனுடைய எதிர்பார்ப்பும் நோக்கமும் துறவரத்தை நோக்கித்தான் இருந்தது. எப்ப துறவரம் எடுக்க போறோம்னு அவன் காத்துக்கிட்டு இருந்தான். அம்மாவுக்கு பிள்ளையை கிரகஸ்தனாக்கணும்னு ஆசை. இதுல என்ன பெரிய உண்மைனா, 4 வயதுல அப்பா போனாரா, அதுக்கப்புறம் ஒரு பிறவி மாதிரி அது வந்ததா, அப்பா போயாச்சுன்னா புது பிறவி மாதிரி. 4 வயதுக்கு பிறகுதானே அவன் உபநயனம் செஞ்சு அங்கே போய் குருகுலத்தில் படிக்கிறான் இல்லையா. 8 வயதுக்குள்ள உலகத்தினுடைய அனைத்து தர்மம், சாஸ்திரம், 18 புராணங்கள், வேதங்கள், உபநிடதங்கள் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விட்டான் சங்கரன். ஏன்? அம்பிகை கொடுத்த ஞானப்பால் குடித்த குழந்தை. 8 வயதுல துறவரம் பூண வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகிறது. அம்மா கிட்ட சொன்னா அம்மா ஒத்துக்கவே இல்லை. அம்மாவுக்கு பிள்ளைக்கு வாக்குவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாளைக்கு இந்த கவலையிலேயே தாய் ஆரியாம்பிகை அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சூர்ணா நதிக்கு போய் குளிக்கிறதுக்காக போனவ தடுக்கி விழுந்துடுறா. அவ்வளோ தூரம் நடந்து போக முடியல அம்மாவால. பார்த்தான் பிள்ளை சங்கரன், அது என்ன அம்மாவால நடந்து போக முடியாத தூரத்துல நீ ஓடுற என்று சொல்லி ஒரே ஸ்லோகத்தில் ஆணையிட்டான். ஊருக்கு பக்கத்துல, வீட்டுக்குலேருந்து கொஞ்சம் தொலைவிலே ஓடிக்கொண்டிருந்த அந்த நதி அங்கே இவன் வீட்டை சுற்றியே அங்கே நதி திரும்ப வந்து வீட்டை சுற்றி ஓடத் தொடங்கியது. சங்கரன் உலகத்தினுடைய பெரிய பரமாத்மாவாக இருக்கக்கூடிய பெரிய தெய்வமத்தினுடைய அம்சமாகிய சங்கரன் சிரசில் சுமந்த அந்த கங்கையினுடைய அம்சமாகிய நதி இப்பொழுது சங்கரன் இருக்கக்கூடிய காலடியை தேடி அவனை சுற்றி ஓடுவதற்கு வந்துவிட்டாள். அதனால் அந்த ஆற்றுக்கு ஆரியாம்பிகைக்காக வந்த ஆறு என்பதனால் அதற்கு அம்பா ஆறு என்ற திருநாமம் வந்தது. வீட்டுக்கிட்ட பக்கத்திலேயே வந்தாச்சு. இப்போ அம்மா என்னடா சங்கரா இப்படி பண்ணிட்ட அப்படின்னா, நீ நீராடுறதுக்கு தான்மா, போம்மா சந்தோஷமா போய் நீராடி உன்னோட அனுஷ்டானங்களெல்லாம் செய்மா என்று சொல்லுகிறான். அம்மாவுக்கு ரொம்ப பெருமிதம் தாங்கலை, பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய வல்லமை இருக்கேன்ட்டு. ஆனால் பிள்ளை ஏன் இந்த விளையாட்டை விளையாடிச்சுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது அம்மாவுக்கு.